இந்த சேலஞ்சை நான் மட்டுமே நிறைவேற்ற முடியாது சூர்யா மாதிரி ஒரு ஹீரோ வந்து கண்டிப்பாக அதுக்கு தேவை ஏன்னா படங்கள் நேராக நடந்துட்டு ஹீரோக்கள் நடிச்சுக்கிட்டு இருக்காங்க அவங்களோட பிஸி ஷெடியூலில் நம்ம டேட் வாங்கி பண்ணுறதுன்னு இந்த மாதிரி கதை பண்ணுறதுக்கு கஷ்டம் அண்ட் இந்த படத்தோட ஏஜ் குரூப் அது ரொம்ப முக்கியம் அதுக்கு எனக்கு சூர்யா மாதிரி ஒரு பையனாக கண்டிப்பாக வேணும் அண்ட் அவங்க ஒரு ஒன்றரை வருஷம் வந்து இந்த படத்துக்கான வருத்திக்கிட்டதை வந்து நான் டே பார்த்துருக்கேன் அந்த அவனை பார்த்தது வந்து என்ன மாதிரி இருக்க பல ஃபைட்டர்ஸ் நான் எங்களோட ஸ்டார்டிங் ஏஜில் பார்த்தேன் ஏன்னா நாங்களோட ப்ராக்டிஸ் அப்படி தான் இருக்கும் ஏழு எட்டு வருஷம் நாங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுவோம் விழுந்து விழுந்து கற்றுக்கிட்டு நாங்கள் ரெடி ஆன அப்புறம் தான் எங்களுக்கு வந்து யூனியனில் கூப்பிட்டு டெஸ்ட்டு வச்சு அவன் அவன் வந்து இதுக்கு கேப்பபிளான ஃபஸ்ட்டு டெஸ்ட் பண்ணுவாங்க டெஸ்ட் பண்ண அப்புறம் தான் உள்ளே சேர்ப்பாங்க ஸோ இந்த மாதிரி இவனை நான் ஹீரோவாக உள்ளே கொண்டு வரதுக்கு முன்னாடி அந்த ஒன்றரை வருஷம் ட்ரைன் பண்ணி தான் உள்ளே கொண்டு வந்திருக்கேன் இந்த ஸ்டேஜை நான் எல்லாருக்கும் தேங்க்யூ சொல்லிக்க மட்டும் சொல்கிறேன் ஏன்னா இந்த டூ இயர்ஸ் ஆஃப் ப்ராசஸ் எப்படி ஆரம்பிச்சிது ஒரு கான்ட்ரவர்சீஸ் அதுக்கப்புறம் ஷூட்டிங் அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் நடந்த பிரச்சனைகள் படம் ரிலீஸ் ஆகாமல் ஒரு பெரிய போன கேப்பு இது எல்லாமே ஒன்று ஒன்றுத்துலேயும் ஒன்று ஒன்று கற்றுக்கிட்டு ஒவ்வொரு ஒவ்வொன்றத்தையும் லெசனாக எடுத்துக்கிட்டு அது போகிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு இன்றைக்கி நான் இந்த இடத்துல நிற்கிறேன்னா இந்த ப்ரெஸ்ஸும் என் கூட நடிச்ச கோ ஆர்ட்டிஸ்ட் அண்ட் மை ஃபேமிலி அண்ட் மை ஃப்ரெண்ட்ஸ் இவங்களால தான் நான் இன்றைக்கி இந்த அக்டில் நிற்கிறேன் அண்ட் ஐ எம் பெட் எமோஷ்னல் நான் இன்னும் நாலு நாளில் படம் ரிலீஸ் எட்டு நாளில் படம் ரிலீஸு அண்ட் என்னோடய கோ ஆர்ட்டிஸ்ட் தேவதி மேம் சம்பத் சார் அண்ட் ஹரிஷ் உத்மன் சார் முத்துக்குமாரன் அண்ணன் எனக்கு ஒவ்வொரு சீனுமே நான் எங்கேயாவது எப்போயுமே வீக்கராக ஃபீல் பண்ணுவேன் ஏன்னா அந்த கான்ட்ரவர்சி நடந்ததுக்கப்புறமே எனக்கு ஒரு மாதிரி இருக்கும் இந்த படம் பண்ணுறோமேடா நம்மளால ஸ்ட்ராங்காக பண்ணிட முடியுமா என்னடா இது அப்படின்னு ஒன்று இருக்கும் பட் ஒவ்வொரு இடத்துலையும் அந்தமாதிரி உள்ளே ஃபீல் பண்ணுறப்போது யாருக்கிட்டையும் சொல்ல முடியாது ஏன்னா நம்ம வீக்கராக ஃபீலாக தெரிஞ்சிருமோன்னு ஒரு பயம் ஆனால் அதெல்லாம் அவங்க புரிஞ்சிக்கிட்டு என் கூட ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு சீன்லேயும் என் கூட பில்லராக இருந்தவங்க எல்லாருக்குமே ரொம்ப பெரிய நன்றி முக்கியமாக தேவதி மேம் எனக்கு அவங்க வந்து இந்த படத்தில் மட்டும் அம்மா கிடையாது எனக்கு நிஜம் லைஃப்லையும் ஒரு அம்மா தான் ஐ ஆம் வெரி கிஃப்டட் ஃபார் தட் அண்ட் மை ப்ரொடியூசர் ராஜலக்ஷ்மி மேம் அவங்களும் அவங்கெல்லாம் பணம் படம் பணம் போடுறாங்க இந்த கார்டன் பிரச்சினை நடந்தப்போ அவங்களுக்கு ஏதாவது ஒரு ஜட்ஜ்மெண்ட் இருந்துருக்கலாம் ஐயோ என்னடா மேம் இப்படி பேசிட்டாங்க ஆனால் அதெல்லாம் தாண்டி அந்த மாதிரி எந்த எண்ணமும் இல்லாமல் நான் இருக்கேன் கூட அப்படின்னு ஒன்று சொன்னதுலேருந்து ஐ எம் வெரி ஹாப்பி மேம் அண்ட் லாஸ்ட் பட் நாட் லீஸ்ட் என் குரு எனக்கு எல்லாமே சொல்லி கொடுத்தது அனலரசு சார் தான் நான் இப்போ ஒவ்வொருத்தையும் என் காஸ்டியூம்லேருந்து நான் நடிக்கிற ஸ்டைல் வரைக்குமே இட்ஸ் ஃப்ரம் ஹிம் அண்ட் ஐம் வெரி தேங்க்ஃபுல் அண்ட் கிரேட்ஃபுல் ஃபார் யூ சார் மற்றபடி எஸ் ஐ ஹாப்பி ஜூலை ஃபோர்த் ஃபீனிக்ஸ் வருது எல்லோரும் தேட்டரில் போய் பார்ப்பீங்கன்னு நம்புகிறேன் அண்ட் உங்கள் கருத்துக்களை சீக்கிரம் சொல்லுங்கள் நான் எதிர்பார்த்து வெயிட் பண்ணுறேன் இந்த லேர்னிங்க்கு ரொம்ப நன்றி அண்ட் ஐம் வெரி ஹாப்பி தேங்க்யூ அந்த ஸ்டேஜ் வந்து இந்த லைஃப்பில் நான் இந்த இடத்துக்கு வர்றதுக்கு வந்து எங்கள் அப்பா அம்மா ரொம்ப காரணம் அண்ட் எக்ஸ்பெஷலி எங்கள் அப்பா இஸ் ரோ மோர் அவர் நடந்து ஆசீர்வாதம் பண்ணுறாரு கண்டிப்பாக நம்புகிறேன் அதே மாதிரி இந்த ஸ்டேஜை நான் தனியாக ஷேர் பண்ணிக்க விரும்பலை ஏன்னா இந்த என் ஒய்ஃப் ராஜலக்ஷ்மி அவங்க இல்லைன்னா இந்த ஃபீலிங்ஸ் கிடையாது ஸோ ஐ வாண்ட் டு ஷேர் திஸ் ஸ்டேஜ் வித் ஹேர்பீஸ் ப்ரொடியூசர் ஸோ இவங்கெல்லாம் ஏன் ஸ்டேஜுக்கு கூப்பிட்ட முக்கியமான காரணம் ரீசன் என்னென்னா என்ன மாதிரி டெக்னீஷியன்ஸ் நிறைய பேர் வந்து முன்னுக்கு வந்திருக்கோம் பட் நாங்கள் இந்த மாதிரி ஒரு கால் ஒரு டஃப்பான கால் லைக் மீன்ஸ் ப்ரொடியூசர் ஆகுதுன்றது வந்து ரொம்ப டஃப்பான விஷயம் எனக்கு டேரக்டர் ஆசை இருக்குது டேரக்டர் ஆகணுன்ட்டு ஒரு கனவு இருந்துச்சு ஏ கனவை மெய்ப்படுத்தி கொடுக்குறதுக்கு ஒருத்தர் வேணும் இல்லையா அது கடவுளுக்கு அடுத்து யாருன்னா இவங்க தான் ஏன்னா இவங்க இந்த தைரியம் கொடுத்து என்னை வந்து மோட்டிவேட் பண்ணி எஸ் வி கேன் டூ இட் ஏன்னா நீங்கள் நிறைய படமும் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க இதே நேரத்தில் டேரக்ட் நான் ஆசைப்பட்றீங்க நான் இருக்கே வாங்க பண்ணலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த ஃபினான்ஷியலெல்லாம் ஒரு பிளான் பண்ணி இந்த படத்தை வந்து இவ்வளோ பெரிய படமாக இங்கே கொண்டு வந்த ஸ்டேஜில் நிப்பாட்டுறதுக்கு ஒன் ஆஃப் த ஃபஸ்ட் இவங்க இவங்க மட்டும்தான் காரணம் காரணம் நான் இங்கே அவங்களுக்கு ரொம்ப நன்றிகள் சொல்லிக்கிறேன் அண்ட் எகைன் சேது சார் நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணிங்க இந்த படம் அப்படி தான் அமைஞ்சுது சார் சம்ம உண்மை ஏன்னா இது வந்து பிளான்டா சூர்யா காண்டி அப்படிலாம் இல்லை கதை எழுதிட்டேன் யார் வச்சு பண்ணலான்னு ஒரு பிளான் போய்கிட்ருக்கும் போது திடீர் திடீர்னு அன்ஃபார்ச்சு ஒன் டே ஃபார்ச்சுனேட்லி ஒரு நாள் சாராக மீட் பண்ணி ஷூட் இருக்கோம் ஜவான் ஷூட் பண்ணிக்கிட்டு இருக்கும் போது சூர்யா ஸ்டே வரப்பில் ஸ்பாட்டுக்கு அப்படி தான் சூர்யா பார்த்தேன் ஸோ அங்கே தான் எனக்கு ஸ்பார்க்காகி சார்கிட்ட சொன்னேன் சாரும் வந்து அக்செப்ட் பண்ணாங்க தேங்க்யூ ஃபார் அக்செப்டிங் தட் சார் அண்ட் சூர்யா சரி லைக் நிறைய படம் நான் படி இருக்கேன் மாஸ்டராக நிறைய பேர் கூட ஃபைட் பண்ணியிருக்கோம் நிறைய கமர்ஷியலாக நிறைய ஃபைட் எடுத்துருக்கோம் பட் இந்த படம் எடுத்துக்கிட்ட ஒரு ஜோனரை வந்து ரொம்ப ஒரு டஃப்பான ஜோனர் நான் எனக்கே வச்சுக்கிட்ட ஒரு சேலஞ்சு தான் அது அந்த சேலஞ்சை நான் மட்டுமே நிறைவேற்ற முடியாது சூர்யா மாதிரி ஒரு ஹீரோ வந்து கண்டிப்பாக அதுக்கு தேவை ஏன்னா படங்கள் நேரம் நடந்துட்டு ஹீரோக்கள் அடிச்சிக்கிட்டு இருக்காங்க அவங்களோட பிஸி ஷெடியூலில் நம்ம டேட் வாங்கி பண்ணுறதுன்னு இந்த மாதிரி கதை பண்ணுறது கஷ்டம் அண்ட் இந்த படத்தோட ஏஜ் குரூப் அது ரொம்ப முக்கியம் அதுக்கு எனக்கு சூரிய மாதிரி ஒரு பையமை கண்டிப்பாக வேணும் அண்ட் அவங்க ஒரு ஒன்றரை வருஷம் வந்து இந்த படத்துக்கான வருத்திக்கிட்டதை வந்து நான் டே பார்த்துருக்கேன் அந்த அவனை பார்த்தது வந்து என்ன மாதிரி இருக்க பல ஃபைட்டர்ஸை நான் எங்களோடய ஸ்டார்டிங் ஏஜில் பார்த்தேன் என்ன நாங்களோட ப்ராக்டிஸ் அப்படி தான் இருக்கோம் ஏழு எட்டு வருஷம் நாங்கள் ப்ராக்டிஸ் பண்ணோம் விழுந்து விழுந்து கற்றுக்கிட்டு நாங்கள் ரெடி ஆன அப்புறம் தான் எங்களுக்கு வந்து யூனியனில் கூப்பிட்டு டெஸ்ட்டு வச்சு அவன் அவன் வந்து இதுக்கு கேப்பபுளானு ஃபஸ்ட்டு டெஸ்ட் பண்ணுவாங்க டெஸ்ட் பண்ண அப்புறம் தான் உள்ளே சேர்ப்பாங்க ஸோ இந்த மாதிரி உன்னை ஹீரோவை உள்ளே கொண்டு வரதுக்கு முன்னாடி அந்த ஒன்றரை வருஷம் ட்ரெயின் பண்ணி தான் உள்ளே கொண்டு வந்திருக்கேன் அண்ட் ஹி இஸ் கேப்பிள் ஃபார் தட் நவ் இந்த படத்தின் மூலிமா எல்லோரும் கூடி சீக்கிரம் பார்க்க போகிறீங்க ஆல் தி பெஸ்ட் சூர்யா ஹவ் அ வெரி பிரைட் அண்ட் ஸ்ட்ராங் ஃபியூச்சர் அண்ட் அகேன் நிறைய பேர் படத்தில் ஒர்க் பண்ணிருக்காங்க ஆக்டர்ஸ் வாஸ் தேவதி மாவட்டம் மேம் தேங்க்யூ ஸோ மச் நான் அதில் நிறைய பார் படுத்தியிருக்கேன் அண்டு லைக் சம்பத் சார் ஆகட்டும் வரலட்சுமி மேம் ஆகட்டும் ஹரீஷ் உத்தமன் அண்ட் மோனரவி சார் முத்துகுமார் சார் திலீபன் அண்ட் எல்லாரும் வந்து கண்டிப்பாக ஒரு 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 சின்ன ஒரு புது புதுப்பையன் படம் மாஸ்டர் ஒரு படம் ஃபஸ்ட் ஃபர்ஸ்ட்டு பண்ணுறாரு அப்படிலாம் ஒரு ஃபீல் இல்லாமல் இஷ்டம் இதுவும் ஒரு படம் தான் இந்த படத்தை நம்ம கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணணும்னு சொல்லி பண்ணிணாங்க எனக்கு ரொம்ப ஹாப்பி இந்த படமெல்லாம் பார்க்கிற பார்க்கும்போது அவங்களோட ஒரு எப்படி சொல்கிறது அவங்களோட இன்வால்மெண்ட்டை வந்து நான் அதை ரொம்ப ரொம்ப நான் என்ஜாய் பண்ண அந்த மூவ் என்ஜாய் பண்ண ஃபைட் மாஸ்டர் வந்து டைரக்ட் பண்ணுறது அப்படிலாம் இல்லாமல் அந்த கதை என்ன டிமாண்ட் பண்ணுச்சோ அதை வந்து ரொம்ப பத்துரூபம் பண்ணி கொடுத்தாங்க அண்டு எல்லாருக்கும் என்னோடய ஆக்டர்ஸ் எல்லாருக்கும் தேங்க்ஸ் அண்டு ரொம்ப முக்கியமான மனிதர்கள் வேல்ராஜ் சார் அப்படி ஒரு விஷனரியான ஒரு டிஓபி இல்லைன்னா இந்த படத்தை இந்த காலத்தில் நான் காமிச்சிருக்க முடியாது ஐம் வெரி தேங்க்ஃபுல் டு வேல்ராஜ் சார் அண்ட் பிரவீன் கேல் எடிட்டர் ஆகும் அண்ட் மதன் ஆ டிரக்டர் அண்ட் எல்லாருக்குமே அண்டு நான் ரொம்ப முக்கியமான மனுஷன் இன்னைக்கு விழாவின் நாயகன் சாம் தேங்க்யூ ஸோ மச் சார் நான் உங்களோடய பிக் ஃபேன் ஏன்னா உங்களோடய விக்ரம் வேதாவாகட்டும் அண்டு ஒடிக்கோல்ட் கைதி ஆகட்டும் அது ரொம்ப பார்த்து வியந்திருக்கேன் என் கதைக்காலத்துக்கு இப்படி ஒருத்தர் தான் வேணும்னு நான் ரொம்ப கண்டிப்பாக நான் ரொம்ப பிளான் பண்ணது அண்ட் ப்ரொடியூசரை சொன்னோடனே எல்லாமே ஆர்கனைஸ் பண்ணி கொடுத்தேன் கரெக்டாக ஸோ அந்த மாதிரி அமைஞ்சி தான் இந்த ஃபினிக்ஸ் ஸோ இன்றைக்கி நாங்கள் ரிலீஸுக்கு ரெடி ஆகிட்டோம் அண்டு பத்திரிக்கை நண்பர்கள் மீடியா நண்பர்கள் எல்லோருக்கும் ஒரு மிகப்பெரிய நன்றிகள் வணக்கங்கள் அண்டு இதை வந்து கரெக்டான கொண்டு போய் சேர்க்க வேண்டியது உங்கள் கையில் தான் இருக்குது தோ நான் ஒரு ஒரு இரநூறு படங்கள் பண்ணியிருந்தாலும் எனக்கு வந்து இது ஒரு டெபி படம் தான் கண்டிப்பாக எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் சூர்யாவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் இந்த படத்தில் பார்க்கல இத்தனை பசங்க டெபியூ இருக்காங்க நிறையா ஒரு இருக்குது இந்த படத்தில் ஸோ எல்லாருக்கும் வந்து உங்களோடய ஆதரவுகளை கொடுத்து இந்த படத்தை கண்டிப்பாக நல்லபடியாக கொண்டு சேர்ப்பீங்க சேர்க்கணும்னு நான் வேண்டி கேட்டுக்கிறேன் அண்டு வருகை தந்த அனைத்து சீஃப் கெஸ்ட்டாக வினோத் அப்டர் ராஜன் சார் அண்ட் சிவா சார் அண்ட் எல்லாருக்கும் வணக்கம் அண்ட் சக்தி சார் என்னோடய டிஸ்ட்ரிபியூட்டர் அந்த படத்தை நம்பி எனக்கு சப்போர்ட் தேங்க் தேங்க்யூ ஸோ மச் அண்ட் தேங்க் யூ எவ்ரி ஒன் தேங்க்ஸ் ஃபார்